உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்த்து கொண்டு வருவது சித்திரை மாதம் எப்படி இருக்க போகிறது, சித்திரை மாத ராசி பலன்கள் 2024. கிரகங்களை கணக்கிட்டு பார்த்தோம்னால் காலபுருஷ தத்துவப்படி நமக்கு 12 வீடுகளில் 7வது வீடாகவும் துலா, அதாவது சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் எப்படி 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 இருக்க போகிறது, எப்படிப்பட்ட பலன்கள் அளித்தர இருக்கிறார். துலா ராசிக்கு சித்திரை மாதம் கிரகனுடைய சஞ்சாரம் பெரும்பாலும் சாதகமாக உள்ளதுங்க. எதிர்பாராத திருப்பங்கள் வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. நினைத்ததை முடிக்கும் அம்பி உண்டாகும். ஏனென்றால் அந்த காலகட்டம் உங்களுக்கு அதுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்குதுங்க. துலா ராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதம் நிலவும் கிரகனுடைய சஞ்சாரம், கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்தோமானால் எப்படிப்பட்ட பலன்கள் அளித்தருகிறார். அதாவது கிரகங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான கலஸ்திரஸ்தானத்தில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீடு கலஸ்திரஸ்தானம் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். 6வது வீடான நோய் கடன் வழக்கு ஸ்தானத்தில் மற்றும் 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் 6ஆம் வீடு 5ஆம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் கிரகம் சஞ்சாரம் செய்கிறது. துலா ராசிக்கு சித்திரை மாத கிரகங்களை சஞ்சாரம் பெரும்பாலும் சாதக நிலையே உள்ளன. எதிர்பாராத திருப்பங்களும் வாழ்வில் ஏற்பட்டு மன மகிழ்ச்சி அடைப்போகிறீங்க. நினைத்ததை முடிக்கும் அமைப்புடைய உண்டாகும். துலா ராசிக்கு பொறுத்தவரையில் 2024 சாதகமான விஷயங்கள் நிறைய நடக்கிறதுங்க. சித்திரை மாதம் துவக்கத்திலேயே முதநாள் துலா ராசினருக்கு பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த சாதகமான மாற்றங்கள் நிகழ இருக்குதுங்க. ஆக நம்ம அதாவது இப்போ என்ன பண்ணுறோம்னாக்க, நம்ம துலா ராசிக்கு மட்டும் பலன்கள் பார்க்க போகிறதில்ல. துலா ராசியில் வரக்கூடிய 3 நட்சத்திரங்களும் பலன்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு கூட வர பிள்ளை எத்தனை ஆள் வரும் ஆள் கொடுத்துருங்க. நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டீஸ் வந்துருங்க. உங்கள் நண்பர் மற்றும் உறவினருக்கு ஷேர் செய்யுங்கள். ஜோதிட சொந்த கேள்விகளுக்கு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் தெரிவிங்க. ஒரு லைக் பண்ணுங்கள். ஒரு லைக் பட்டன் தட்டுறது மூலம் எங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டுதமாக இருக்குதுங்க. லைக் பண்ணுறது மறந்துடாதீங்க. ரொம்ப முக்கியமானது ஒன்று, லைக் பண்ணுங்கள், சரிங்களா? வெளிநாடு முயற்சி செய்பவர்களுக்கு இந்த மாதம் முயற்சிகள் பலனளிக்கும் மாதமாக இருக்க போகுதுங்க. சுய தொழில் செய்பவர்களுக்கு, அலுவலக வேலைகள் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்களை வெளிப்படையாக பேசி உயர் அதிகாரியுடைய ஆதரவு பெற முடியுங்க. ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி ஏற்படக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி அலுவலக வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, வெகுமதிகள் உள்ளிட்டவற்றை பெற்றுத்தரும் மாதமாக துளாராசி என்பதற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குதுங்க. கடன் குறையும் மாதமாக சித்திரை மாதம் அமைய இருக்குதுங்க. ஏப்ரல் மாத இறுதியில் நடக்க இருக்கும் சுக்கிரனுடைய பெயர்ச்சி துலா ராசிக்கு மிக பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க.
இதுவரைக்கும் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்கள் திருமண பேச்சுவார்த்தையில் இருந்த தடைகள் சித்திரை மாதம் மூன்றாம் வாரத்திற்கு பிறகு அகல இருக்குதுங்க. வாகன யோகம், பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல லாபம், ஆபரணங்கள் சேர்க்கை உள்ளிட்டவை ஏற்படும் மாதமாக இந்த சித்திரை மாதம் பலம் வருகின்றன. சித்திரை மாதம் துவங்கி முதல் 10 நாட்களுக்குள் துலா ராசியினர் இதிலும் நிதானமாக இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. எதிலுமே நீங்கள் நிதானமாக இருக்க ரொம்ப ரொம்ப இதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டியவை. சித்திரை மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு தீவிரமாக முயற்சி செய்தால் கூட காரிய தடைகளும் முயற்சிக்கு பலன் இல்லாத சூழலும் ஏற்பட வண்ணம் இருக்குதுங்க. பிள்ளைகள் வழியில் பிரச்சனைகள் உண்டாகும். வீட்டில் சுப காரிய தடைகள் ஏற்படும் மாதமாக இம்மாதம் இருக்குதுங்க. செவ்வாய் பெயர்ச்சி உத்தியோகத்தில் வளர்ச்சியை கொடுத்தால் கூட பொருளாதார ரீதியாக சில தடைகளை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணையால் செலவுகள் அதிகரிக்கலாம். பொருளாதாரம் உயர்ந்தால் கூட அதற்குரிய செலவுகள் வர இருக்குதுங்க. குறிப்பாக வாழ்க்கை துணைக்கு உடல் நல ரீதியாக ஏதேனும் பாதிப்புகள் ஏற்படுத்த மருத்துவ செலவுகள் அதிகரிக்க காலகட்டம் இந்த காலகட்டங்க. துலா ராசிக்கு சித்திரை மாதம் 10 நாட்கள் முதல் 15 நாட்கள் வரை பல விதங்களில் தடங்கள், நெருக்கடிகள் மற்றும் செலவுகள் ஏற்பட வண்ணம் இருக்குதுங்க. ஏப்ரல் இறுதியில், அதாவது சித்திரை மாதத்தில் இரண்டாவது வாரத்திற்கு பிறகு எல்லா விஷயங்களும் வாழ்க்கையில் முன்னேறுவதை காணும் போறீங்க. பொருளாதாரம் வலுப்பட இருக்குதுங்க. துலா ராசிக்கு 2024 குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது? அதாவது ஜாதகருக்கு 8ஆம் இடமான உங்களுக்கு குருவுடைய பார்வை வருதுங்க. 8ஆம் இடத்துல குருவுடைய பார்வை மறைய இருக்குதுங்க. அப்ப விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும். எட்டில் மறைவது, சரிங்களா? கெட்டவன் எட்டில் மறைவது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும் காலகட்டம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இருக்குது. அது மட்டும் அல்லாமல் குருவுடைய பார்வைப்படும் வீடுகளால் குடும்ப ஆதரவு, பயணத்தால் ஆதரவு உள்ளிட்டவற்றை ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும் இந்த காலகட்டம். துளாராசியில் முதலாவது வர நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாத கிரக நிலை கணக்கிட்டு பார்த்தோமானால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். அதாவது தீவிரமாக முயற்சி செய்தால் கூட சில காரியங்கள் தடைக்கு பின் நடக்க இருக்குதுங்க. முயற்சிக்கு பலன் இல்லாத சூழலும் ஏற்படுங்க. பிள்ளையின் வழியில் பிரச்சனைகள் உண்டாக இருக்குதுங்க. வீட்டில் சுப காரிய தடைகள்லாம் ஏற்பட இருக்குதுங்க. இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு வீட்டில் கெட்டிமேள சத்தம், சுப செலவுகள், புத்திரபாக்கியத்தான் காத்துக்கொண்டு புத்திரபாக்கியம் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. தொழிலில் விருத்தி அடைய போறீங்க. இந்த காலகட்டம் வந்திருக்கு சிறப்பான காலகட்டம் இருக்குது. ஏப்ரல் மாத இறுதியில் நடக்க இருக்கும் சுக்கிரன் பெயர்ச்சியால், அதாவது சித்திரை நட்சத்திரக்காக ஒரு மென்மேலும் வளரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அதாவது துளாராசியில் அடுத்த நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் திருமண பேச்சுவார்த்தை இருந்த தடைகள்லாம் விலகி இந்த சித்திரை மாதம் மூன்றாம் வாரத்துக்கு பிறகு உங்களுக்கு திருமணத்திற்கான ஒரு நல்ல வாய்ப்பையும் வரன் நல்ல இடத்தில் வரன் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க.
வாகன யோகம், பார்ட்னர்ஷிப், தொழில் நல்ல லாபம் அடைகிறது, ஆபரணங்களுடைய சேர்க்கை உள்ளிட்ட ஏற்படுக்குங்க. அடுத்து பார்க்கும்போது ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குதுங்க. ஆக துலா ராசியில் கடைசி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இதனால் வரைக்கும் வெளிநாடு முயற்சி செய்பவர்களுக்கு இந்த மாதம் முயற்சிகள் பலனளிக்கும் மாதமாக இருக்குதுங்க. சுய தொழில் செய்பவர்களுக்கு, அலுவலக வேலைகள் இருப்பவர்களுக்கும் எதிர்பார்த்த விஷயங்களை வெளிப்படையாக பேசி உயர் அதனுடைய ஆதரவு பெற முயன்றுங்க. அப்போ சித்திரை மாத துவக்கத்திலே புதனால் உங்களுடைய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த சாதகமான மாற்றங்கள் கிடைக்கும். துலா ராசியை பொறுத்தவரையில் இந்த உங்களது ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானம் அப்போ வலுவடைவதால் உங்களுடைய திருமணம், சுப நிகழ்ச்சிகள், வீட்டில் நல்ல செய்தி நடப்பது, இதுவரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் யாவையும் அதை நடத்தி கொடுக்கும் காலகட்டம் இந்த காலகட்டங்கள் ஏற்பாடாகக்கூடிய காலகட்டங்கள். அடுத்து ஆறாம் இடமான ரோகஸ்தானம், நோய், கடன், வழக்கு ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது இந்த காலகட்டத்தில் பூர்வீகம் சார்ந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். தேவையில்லாத சண்டை சச்சரவு வர இருக்குது, கொஞ்சம் பார்த்துருங்க. துலா ராசிக்கு சித்திரை மாதம் கிரகனுடைய சஞ்சாரம் இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு பெரும்பாலும் சாதகமான அமைப்பு உள்ளதுங்க. எதிர்பாராத திருப்பங்கள்லாம் வாழ்வில் ஏற்பட இருக்குங்க. நினைத்ததை முடிக்கும் அமைப்பு உண்டாகும் இந்த காலகட்டங்க. நேயர்களே, துலா ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் உடைய பலன்கள் இது வரைக்கும் தெரிஞ்சு கொண்டீங்க. பரிகாரத்தையும் அப்படியே தெரிஞ்சுக்கிங்க. பரிகாரம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டம். பரிகாரம் என்பது நம்முடைய வாழ்வில் நலத்தை கொடுக்கும், வாழ்வுடைய மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டம் இருக்குதுங்க. சித்திரை மாதம் துலா ராசியினர் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. மகாலட்சுமி வணங்கி வாருங்கள். எல்லா விதத்திலும் தனலட்சுமி வந்து சேரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. அடுத்தது சிவன் ஆலயம் சென்று சிவனை வழிபடும் பொழுது தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று வழிபடுங்கள். அதிர்ஷ்ட நிறம் என்பது வெள்ளை நிறம். வெள்ளை நிறம் அணிந்து உங்களுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தியாகும். அதாவது உங்கள் நண்பர் மற்றும் உறவினருக்கு ஷேர் செய்யுங்கள். ஜோதிட சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் தெரிவிங்க கருத்துக்களை. அதாவது இதுவரைக்கும் உங்களுடைய ஜோதிட சம்பந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்கணும், அதை கொஞ்சம் நீங்கள் இதை கேட்டுட்டு உங்களுடைய குழப்பம் உங்கள் தெளிவு எடுத்துக்கலாம். தெளிவாக நீங்கள் இது பண்ணிக்கலாம். அப்போ உங்களுடைய ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பண்ணுங்க, உங்கள் மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டுதமாக இருக்குதுங்க. இப்போ லைக் பண்ணுங்கள். இதுவரைக்கும் துளாராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரரும் வீடியோவை பொறுமையாக கேட்டு ரொம்ப நன்றிங்க. அடுத்தது ஒரு நல்லதொரு வீடியோ பதிவு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்துங்கள். நன்றி, வணக்கங்க.